ஜோதிட வணக்கம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு பண மழை கொட்டும் அப்படின்னே சொல்லலாம். எதனால் அப்படின்னா, உங்களோட ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறதுனால உங்களுக்கு அந்த வரவு வந்து நல்லாயிருக்கும். அது ராகுவோடு சேர்ந்து நிற்கிறதுனால உங்களுக்கு பெரிய பெரிய வரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது அவங்கவுங்க பொருளாதார அடிப்படையை பொறுத்தது. இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த இதில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரியான ஒரு பண வரவுகள் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் இல்லை நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரியான சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் மாதிரியான ஒரு பண வரவு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதாவது உங்களுடைய லாபஸ்தானம் வந்து நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். இல்லை யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த கடன் வந்து ரொம்ப நாள் வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன் வந்து இந்த வருடம் வந்து உங்களுக்கு வசூலாயிருக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரும்போதே சிலவங்களுக்கு அந்த பண வரவுகள் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த பண வரவு வந்து இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு சுய ஜாதகத்தில் ஆறாம் இடம் வந்து கெட்டு அது வந்து தசா நடத்துச்சு அப்படின்னா மட்டும் அவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பண வரவை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ அவங்க வந்து இந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு பண வரவே வரல அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அது உங்களுடைய அந்த தசா புத்திகள் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் அப்படி இருக்கும். ஸோ பொதுவான ரிஷபராசியான பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண வரவு வந்து அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதான் சொன்னேன், கடன் கொடுத்தது வந்து திரும்ப கிடைக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சேமிப்பு பண்ணியிருப்பீங்க, ஒரு சீட்டு போட்டிருப்பீங்க, இல்லை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இது போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுடைய சேமிப்பு காலம் முடிஞ்சால் அந்த சேமிப்பு பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஏதாவது தங்கம் வாங்கக்கூடிய ஒரு ஆபரணம் வாங்கி வைப்போம். உங்களுக்கு ஒரு பணம் வந்திருக்கும், அந்த பணத்தை எதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் ஒரு நகை வாங்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வேலை, உங்களுடைய தொழில் வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு பத்தாம் இடத்துல கும்பத்தில் வந்து சனி இருக்கிறதுனால வேலை வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதன் மூலமாகவும் சிலவங்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பலன் கிடச்சி அதில் பண வரவு வந்து அதிகமாகவே இருக்கும். ஆனால் பண வரவுகள் என்ன தான் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே வந்து சில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அதனால ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் நேர்மையாக பேசினா கூட, நீங்கள் உண்மையாக பேசினா கூட அது வந்து பிரச்சனையில் முடியக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் உண்மையை தான் பேசுவீங்க, ஆனால் நீங்கள் கோபமாக பேசுகிற மாதிரி தெரியும். அதனால் குடும்பமாக இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப கவனம். ஏன்னா ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வருடம் இப்போதைக்கு செவ்வாய் நிற்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து போகலாம். அதனால் உங்களுடைய வார்த்தையில் கொஞ்சம் கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தேவையில்லாமல் பேசாமல் இருக்கிறது நல்லது.
சிலவங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பண வரவு வந்து இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஐடி கம்பெனிலலாம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெளிநாட்டு சம்பளமாக இருக்கிறதுனால அந்த சம்பள பா பாக்கி எதுவும் இருந்துச்சுன்னா அந்த சம்பளம் நல்லா கிடைக்கும். சிலவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இல்லை பதவி மாற்றம், அந்த மாதிரியான சூழல்கள்லாம் வந்து அதனால் உங்களுக்கு பொருளாதார அடிப்படையில் வந்து வரும். ஒரு சிலவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு சுய ஜாதகத்தில் நல்ல திசை நடந்துச்சு அப்படின்னா ரிஷபராசிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் எதிர்பார்க்காம இப்போ ஒருத்தரோட பணம் உங்களுக்கு கிடைக்கலாம், இல்லை ஒரு லாட்டரி விழலாம். அந்த மாதிரியான சூழல் வந்து நல்ல தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா தான் வரும். பட் அதை எல்லாரும் எதிர்பார்த்து இருக்க வேண்டாம். இப்போ எனக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் லாட்ரி எடுக்கணும், குறுக்கு வழியில் போகணும் அப்படின்னு இருக்காது. சிலவங்க நல்ல தசா இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுவாங்க, அவங்களுக்கு கிடைக்கும். பட் எல்லாரையும் அதை எதிர்பார்த்து இருக்க வேண்டாம். உங்களுக்கான பண வரவு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதை ஆர்வத்தோட உங்களுக்கு பிடிச்ச வேலையை, பிடிச்ச தொழிலை நீங்கள் கொஞ்சம் ஆர்வத்தோடு நேர்மையாக செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பண வரவு சரியான ஒரு அங்கீகாரம் இப் இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அதுக்கான அங்கீகாரமும் பண வரவும் உங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக கிடைக்கும்.